நேற்றுக்கு வித்யாரண்யபுரம் அம்மன் கோவில் போயிட்டு வர வழியில் இந்த சோளம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. மூணு ச பீஸ் சோளம் ஐம்பது ரூபாய்க்கு விற்றுட்டு இருந்தாப்புல. பெங்களூரில் மழை பிச்சுக்கிட்டு அடிக்குது, பயங்கர மழை. நேற்றுக்கெல்லாம் ராத்திரி பால் வாங்க போயிட்டு கம்ப்ளீட்டாக மழையில் மாட்டின்ட்டோம். அவ்வளோ ஃப்ளட்டாட்டம் கொட்டி தீர்த்துடுத்து மழை. பொதுவாகவே மழை நாட்களில் பெங்களூரில் வந்து இந்த கறியில் சோளம் சுட்டு சாப்பிட்டாலே ரொம்ப அமக்கலமாக இருக்கும், ஊட்டி கொடைக்கானல்லாம் இருக்கிற மாதிரி. ஸோ இப்போ சீசன் வேறையா, நல்லா தேறின முத்துள்ள ஒரு சோளம் பீஸை வாங்கின்னு வந்திருந்தேன். ஸோ அதை வச்சு இன்றைக்கி அடுப்பில் தணலில் சு சுடுறதுக்கு பதிலாக அட்லீஸ்ட் கேஸ் அடுப்பில் சுட்டுக்கலாம் அப்படின்ட்டு அதோடு அந்த உப்பு காரப்பொடியை வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு எலுமிச்சம்பழம் மூடியில் அதை நல்லா ஏற்றின்ட்டு அதுக்கப்புறம் சோளத்தில் தடவிட்டு சுட சுட சுட்டு எடுத்தோம் அப்படின்னாக்கா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கரெக்டான காரம் இருக்கணும், இல்லைன்னா உதடெல்லாம் பழுத்து போயிடும். இந்த ரோட் சைடில் கொடுப்பா இல்லையா கா கறியில் சுட்டது, அதெல்லாம் பச்சை மிளகா, நமக்கு அது ஆறுதில்ல. அட்லீஸ்ட் காரப்பொடி is okay. So சுட்ட சோளத்தை அழகாக அந்த இலையில வச்சு சாப்பிட்றச்ச கேட்கவா வேணும், அருமையாக இருந்தது. கொடுத்த ஓ காசு ஒரு ஒரு முத்தும் அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குது, பைசா வசூல்.